இந்த காட்டில் பார்த்தீங்கன்னா ஊடு பயிராக வாழையும் மிளகாயும் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
வாழையில் எந்த சீக்குமே கிடையாது.
வாழை எதுவும் இல்லை.
இப்போ மிளகாயில் பார்த்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சுருட்டை விழுந்துருக்கு.
இந்த மிளகா செடியில் பூராமே இந்த கொடுத்துருக்கு, பூராமே முரளை மாதிரியே இருக்குது. மருந்து அடிச்சிருக்குது நிறையா.
எத்தனை மருந்து ஓட்டியிருக்கீங்க?
மருந்து கிட்டத்தட்ட இப்போ 4 மருந்து ஓட்டிருக்குது.
சரிங்க சரிங்க. அதாவது இந்த சுருட்டைக்கு காரணமே பார்த்தீங்கன்னா வெள்ளை ஈ தொந்தரவுனால தான் சுருட்டை அதிகமாக விழுகுது.
வெள்ளை ஈ.
வெள்ளை ஈ.
ஆ
அது மாதிரி வந்து பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா ட்ரிப்ஸ் இருக்குது.
ஆமாம், அந்த அசூனி மாதிரி இருக்குது.
அசுகுனி.
ஆ
நீங்கள் உங்கள் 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 பாசையில் அது அசுகுனி.
அது அசூனி.
இதை வந்து பார்த்தீங்கன்னாக்க இதை கண்ட்ரோல் பண்ணோம்னாக்க ரெண்டு முறையில் கண்ட்ரோல் பண்ணலாம் ஐயா.
ஆ இந்த இது. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒன்று பார்த்தீங்கன்னாக்க இயற்கை முறையிலையும் கண்ட்ரோல் பண்ணலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்க கெமிக்கல் மெத்தடு, அதாவது வேதியியல் முறையிலையும் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம்.
ஆ ஆ ஆ ம்.
சரிங்களா? இப்போ இயற்கை முறையில் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா நீண்ட நாள் வந்து காப்புத்திறன் நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
அது மாதிரி வேதியியல் முறையில் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா கண்ட்ரோல் கிடைச்சிரும்.
ஒன்றாமா கிடச்சிரும், வளர்ச்சி குறையும்.
ஆனால் வளர்ச்சி குறையும்.
ம்.
வளர்ச்சி குறைஞ்சதுன்னா ஈல்டுலாம் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும்.
ஆ
என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் அட்டை ஏக்கருக்கு ஒரு 10 மஞ்சள் அட்டை கட்டணும்.
சரி.
மஞ்சள் அட்டை கட்டணும்.
ஆ மஞ்சள் அட்டை எப்படி குச்சியில் குச்சி ஊனி கட்டணுமா?
அது மாதிரி சின்னதுலேயே இப்போ ஆமாம் குச்சி வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த செடி இருக்குது அப்படின்னா இந்த செடியிலிருந்து ஒரு அடி தூக்கி
இவ்வளோ வரிசையில். ஆமாம். ம். ஆ மேலே வரிசையாக கட்டணும். ஆ ஆ
வளர்த்தியா ஒரு அடி தூக்கி கட்டுனீங்கனாக்க இதில் இருக்கிற வெள்ளையி அது மாதிரி ட்ரிப்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் அட்டையில் ஒட்டிக்கும்.
ஆ ஆ சரி.
ஒட்டும் போது இதனுடைய பாதிப்பு குறையும்.
ஆ ஆ ஆமாம்.
இது மட்டும் இல்லாமல் வெயில் காலம் அதிகமாக இருக்குது. அதனால என்ன பண்ணணும்னா இந்த செடிக்கு வந்து நம்ம குளிர்ச்சி கொடுக்கணும்.
ஆ
குளிர்ச்சி கொடுக்கணும். அதுக்காக பயோ ஃபர்டிலைசர்னு சொல்லக்கூடிய உயிர் உரம்னு சொல்லக்கூடிய அசோஸ்பெரிலம், பாசோபாக்டீரியா, விரிடி, சூடோமோனஸு, வெட்டிசீலியா இதெல்லாம் என்ன பண்ணணும், எருவில் கலந்து நம்ம தூரு தூருக்கு வைக்கணும்.
ம் ம் ஆ ஆ வைக்கணும். சரி.
வச்சுட்டு வாரம் வாரம் ஒரு டைமு வேப்பெண்ணெய் கரைசல் இருக்குல்ல ஐயா, வேப்பெண்ணெய் கரைசலை டேங்க்கு 100 மில்லி எடுத்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கன்னாக்க மருந்தோட கலந்து நீங்கள் அடிச்சிட்டீங்க அப்படின்னாக்க வேப்பெண்ணெய் என்ன செய்யும், எந்த பூச்சியும் வராது.
ம். ஆமாம், தெரியும். இதோட ஸ்ப்ரேயில் கலந்து மருந்தோட கலந்துடணும். ம். அது பூச்சி எல்லாம் எல்லா பூச்சியும் கண்ட்ரோல் பண்ணும்.
நம்மளே பார்த்தீங்கன்னாக்க குளிர்ச்சிக்காக வேப்பெண்ணெய் தேய்க்குவோம்.
ஆமாம்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்க வேப்பெண்ணெய் தேய்க்கும் போது இந்த இலைப்பகுதியில் இருக்கக்கூடிய இலைத்துளை பின்னாடி பக்கம் வந்து நம்ம எப்படி மூச்சு வாங்குறோமோ அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்க இந்த தாவர மூச்சு வாங்குறதுக்கு பின்னாடி பக்கம் ஒரு ஓட்டை இருக்கும், அந்த ஹோல்ஸ் இருக்கும்.
இந்த இந்த அந்த ஓட்டையெல்லாம் மாறிடும். அது ம்.
அது மூலயமா பார்த்து அது மூலமா எடுத்துரும் அந்த வேப்பெண்ணெய் நீமையெல்லாம் எடுக்கும்போது.
வேப்பெண்ணெய் வந்து பசை ஒட்டும். பசை ஒட்டும் போது அந்த இதை வந்து மாறிடும்.
ஆமா கரெக்டு, மாறிடும்.
ஆ
அப்படிங்கும்போது இந்த சுருட்டை எதுவுமே எப்பயுமே வராது.
ஆ
நல்லா திடகாட்டியமாக வரும், ஆரோக்கியமா இருக்கும் செடிகள்.
சரி சரி.
அதிக மருந்து யூஸ் பண்ணாம இப்படி இயற்கை முறையில பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க ஓரளவுக்கு வந்து நல்லா ஈல்டே எடுக்கலாம்.
ஆ இந்த அவரும் வந்துட்டார். ஆ சரி.
அதிகம் வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணக்கூடாது. பயாலஜிக்கல்ல நீங்க யூஸ் பண்ணோம்னாக்க நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குங்க.
ஆ சரி.